வணக்கம். 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகளை தாக்கக்கூடிய தொற்று மற்றும் ஆபத்தான வைரஸ் கிருமிகளால் ஏற்படக்கூடிய போலியோ எனும் இளம்பிள்ளை வாத நோய். இந்த நோயால் குழந்தைகளில் கை, கால் தசைகள் அல்லது சில உறுப்புகள் பாதிக்கப்பட்டு அவற்றின் இயங்கும் சக்தி இழந்து உடலில் நிரந்தர பக்கவாதம் ஏற்படுத்துகிறது. சில நேரங்களில் போலியோ வைரஸ் பாதிக்கப்பட்ட நபரின் சுவாச தசைகளை தாக்கி அசையாத தன்மையை ஏற்படுத்துகிறது. இதனால் நோயாளிகள் தொற்று காரணமாக இறக்கவும் நேரிடலாம். இவற்றை தடுத்து குழந்தைகள் போலியோவால் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு ஆண்டுதோறும் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான போலியோ சொட்டு மருந்து முகாம் புதுச்சேரி மாநிலத்தில் இன்று 455 முகாம்கள் மூலம் 877 குழுக்களாக நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த ஆண்டு 5 வயதுக்குட்பட்ட 81,334 குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அந்தந்த பகுதியில் அமைந்துள்ள மருத்துவக் கல்லூரிகள், ராஜீவ்காந்தி அரசு பெண்கள் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனை, ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் சமுதாய நலக்கூடங்கள், அங்கன்வாடி மையங்கள் மற்றும் அவரவர்கள் இருப்பிடத்திற்கு அருகே அமைக்கப்பட்டுள்ள முகாம்களில் குழந்தையுடன் சென்று சொட்டு மருந்து போட்டுக் கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் வெளியூர்களில் இருந்து புதுச்சேரிக்கு வரும் பயணிகளின் குழந்தைகளுக்கு புதிய பேருந்து நிலையம், ரயில்வே நிலையம் மற்றும் புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலாவினர்களின் குழந்தைகளுக்கு கடற்கரை சாலை, மணக்குள விநாயகர் கோவில், தாவரவியல் பூங்கா, ஊசுட்டேரி மற்றும் சுண்ணாம்பார் படகு குழாம் உள்ளிட்ட பல்வேறு சுற்றுலா தலங்களிலும் சிறப்பு முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தவிர தமிழ்நாடு புதுச்சேரி எல்லைகளான காலாப்பட்டு, மதகடிப்பட்டு, கோரிமேடு, கன்னியகோவில், திருக்கோவிலூர் உள்ளிட்ட பகுதிகளில் முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் புதுச்சேரியில் ஆங்காங்கே நடமாடும் ஊர்திகள் மூலமாகவும் போலியோ சொட்டு மருந்து போடப்பட்டு வருகின்றது. அதன்படி கதிர்காமம் தொகுதியில் அமைந்துள்ள தில்லையாடி வள்ளியம்மை அரசு ஆரம்ப பள்ளியில் நடைபெற்ற போலியோ சொட்டு மருந்து போடும் முகாமில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்தினை போட்டு முகாமை துவக்கி வைத்தார். இதில் அரசு கொறடா AKD Arumugam, சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh, சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் ஸ்ரீராமலு உட்பட சுகாதாரத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டார்கள். காரைக்காலை அடுத்த திருப்பட்டினம் காவல் நிலையத்தில் பெண் போலீசாராக பணிபுரிந்து வருபவர் பாரதி. இவர் காரைக்கால் மஸ்தான் சாஹிப் வலியுல்லா கந்தூரி விழாவின் சந்தனக்கூட ஊர்வலத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்பொழுது 5 நபர்கள் புகைப்பிடித்துக் கொண்டு பொதுமக்களுக்கு இடையூறாக ஆடிக்கொண்டு சென்றதாக கூறப்படுகின்றது. இதை பார்த்த பாரதி 5 பேரையும் எச்சரித்த போது 5 பேரும் அந்த பெண் போலீசாரை ஆபாசமாக திட்டி கையை பிடித்திழுத்தும் கீழே தள்ளியும் விட்டுள்ளனர். இதில் லேசான காயமடைந்த பெண் போலீஸ் பாரதி இதுகுறித்து காரைக்கால் நகர காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். இதனையடுத்து 5 நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து காரைக்காலை சேர்ந்த முகமது நிஜாமுதீன், ரியாஷ் என்கின்ற 2 இளைஞர்களை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் 3 இளைஞர்களை போலீசார் தேடி வருகின்றனர்.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் உள்ள புகழ்பெற்ற நல நாராயண பெருமாள் ஆலயத்தில் இன்று பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு இன்று கொடியேற்றும் நிகழ்வு நடைபெற இருந்தது. அப்பொழுது விழாவிற்கு கோவில் ஊழியர்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருந்த பொழுது கொடிமரம் திடீரென்று முறிந்து விழுந்தது. உடனடியாக கோவில் நிர்வாகம் சார்பில் மாற்று ஏற்பாடு செய்து பின்பு கொடிமரம் சரி செய்யப்பட்டு கொடியேற்றம் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் விழாவிற்கு முன்பு கொடிமரம் முறிந்து விழுந்ததால் பாதிப்புகள் ஏதும் ஏற்படவில்லை. மேலும் இந்த சம்பவம் குறித்து கோவில் நிர்வாகம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் பிரம்மோற்சவ விழாவிற்கு முன்பு கொடிமரம் முறிந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. நாடு முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அந்தந்த மாநிலங்களுக்கு மத்திய பாதுகாப்பு படையினர் தேர்தலை சுமூகமாக நடத்திட பாதுகாப்பு பணிக்காக அனுப்பப்பட்டு வருகின்றனர். அதன்படி புதுச்சேரிக்கு கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் வந்த மத்திய பாதுகாப்பு படையினர் இன்றிரவு புதுச்சேரி மீனவ கிராமங்களான அரியாங்குப்பம் காவல் சரகத்திற்குட்பட்ட வீராம்பட்டினம் மற்றும் தவளக்குப்பம் காவல் நிலைய சரகத்திற்குட்பட்ட நல்லவாடு உள்ளிட்ட பகுதிகளில் முன்னெச்சரிக்கை பாதுகாப்பு அணிவகுப்பு நடத்தினர். இதில் மத்திய பாதுகாப்பு படையைச் சேர்ந்த துப்பாக்கி ஏந்திய 65 காவலர்கள் புதுச்சேரி தெற்கு காவல் கண்காணிப்பாளர் பக்தவச்சலமுடன் அரியாங்குப்பம் மற்றும் தவளக்குப்பம் பகுதியில் பாதுகாப்பு அணிவகுப்பு சென்றனர். வேண்டும் மோடி, மீண்டும் மோடி என்ற கோஷத்தோடு பாரதிய ஜனதா கட்சியின் நகர மாவட்ட இளைஞரணி பொதுச் செயலாளர் விஷ்ணு என்கின்ற ஷா தலைமையில் உருளையன்பேட்டை தொகுதியில் 4 இடங்களில் பாரதிய ஜனதா கட்சியின் கொடி ஏற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் சப்தகிரி ராமலிங்கம், வெங்கடேசன், ரிச்சர்ட் ஜான்குமார், பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் மௌலி தேவன், இளைஞரணி மாநில தலைவர் அற்புதராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு பாஜக கொடியினை ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு உட்பட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். இதில் இளைஞரணி மாநில துணைத் தலைவர்கள் சுவிக்ராமன் மற்றும் மகேந்திரன், இளைஞரணி மாநில பொதுச் செயலாளர் கணபதி, இளைஞரணி மாநில செயலாளர் ஜீவா என்கின்ற ஜீவகன், இளைஞரணி மாநில செயற்குழு உறுப்பினர் புகழ் ஸ்டீபன், ஓபிசி அணி மாநில பொருளாளர் மதன், நகர மாநில தொழில்நுட்ப பிரிவு அமைப்பாளர் பிரவீன்குமார், சமூக ஊடக இணை ஒருங்கிணைப்பாளர் ரிஜேஷ், இளைஞரணி மாவட்ட தலைவர் சுரேஷ், இளைஞரணி மாவட்ட துணைத் தலைவர்கள் விக்கி மற்றும் வேல்முருகன் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்றக் கழக இளைஞரணி சார்பாக இல்லந்தோறும் இளைஞரணி துவக்க விழா முத்தியால்பேட்டை தொகுதி சோலைநகர் பகுதியில் தொடங்கப்பட்டது. விழாவிற்கு புதுச்சேரி மாநில திமுக அமைப்பாளர் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ தலைமையில் மாநில கழக துணை அமைப்பாளர் கென்னடி, பொருளாளர் செந்தில்குமார் எம்எல்ஏ ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியை இளைஞரணி அமைப்பாளர் வழக்கறிஞர் சம்பத் எம்எல்ஏ துவக்கி வைத்தார். விழாவிற்கான ஏற்பாடுகளை மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் உத்தமன் செய்திருந்தார். தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் அனைவரையும் வரவேற்று பொன்னாடை அணிவித்தார்.
விழாவிற்கு மாநில துணை அமைப்பாளர்கள் அன்பில், ரெமி எட்வின், அகிலன், தாமரை கண்ணன் மற்றும் சந்துரு ஆகியோர் கலந்து கொண்டார்கள். விழாவிற்கு தொகுதி கழக செயலாளர் சபரிராஜன், தொகுதி பிரதிநிதி சிவகுமார், துணை செயலாளர் செல்வம், மாநில நெசவாளர் அணி அமைப்பாளர் செந்தில் முருகன், துணை அமைப்பாளர் சந்துரு, மாநில தொண்டரணி தலைவர் கோபி, மாநில அயலக அணி துணை அமைப்பாளர் இளந்தென்றல், மாநில சிறுபான்மையினர் அணி துணை அமைப்பாளர் ஷேக் மற்றும் தொகுதி கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டார்கள். உருளையன்பேட்டை தொகுதியில் திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான ஸ்டாலின் பிறந்தநாள் விழா தொகுதிக்குட்பட்ட சங்கோதியம்மன் கோவில் பகுதியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா மற்றும் உருளையன்பேட்டை திமுக பொறுப்பாளர் கோபால் ஆகியோர் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் திமுக தொகுதி செயலாளர் சக்திவேல் மற்றும் மாநில தொகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். அதனைத் தொடர்ந்து தொகுதியில் பல்வேறு கட்சியிலிருந்து பிரிந்து மாநில அமைப்பாளர் சிவா மற்றும் தொகுதி பொறுப்பாளர் கோபால் தலைமையில் திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டார்கள். புதுச்சேரி கிருமாம்பாக்கத்தில் அமைந்துள்ள அமிர்த வித்யாலயம் பள்ளியில் விளையாட்டு தினம் கொண்டாடப்பட்டது. பள்ளி மேலாளர் பிரம்மச்சாரணி காயத்ரி அம்மா அவர்கள் தலைமையிலும் பள்ளி முதல்வர் பேபி நிர்மலாம்மா அவர்களின் முன்னிலையிலும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக கிருமாம்பாக்கம் போக்குவரத்து ஆய்வாளர் கணேசன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் குறித்து சிறப்புரை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பள்ளியில் நடைபெற்ற ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், குண்டு எறிதல், வட்டெறிதல் போன்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி மாநிலம் புதுச்சேரி அரசு வில்லியனூர் வட்டார வளர்ச்சித்துறை மூலமாக பாலியல் வன்முறைக்கு எதிராக கிராமப்புற பகுதிகள் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகள் பாலியல் வன்முறையிலிருந்து தற்காத்துக் கொள்வது பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பாலியல் வன்முறைக்கு எதிரான கோலப் போட்டி வில்லியனூர் வட்டார வளர்ச்சித்துறையின் மூலமாக வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட பெரியபேட் பகுதியில் நடைபெற்றது. இதில் வில்லியனூர் இணை வட்டார வளர்ச்சி அதிகாரி கலைமதி, விரிவாக்க அதிகாரி சௌரிராஜன், மணவெளி பஞ்சாயத்து தலைவி செயலாளர் PSRLM Sibi, PKCRP gender மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சேவக் அமுதா செய்திருந்தார்.
புதுவை மாநில பாரதிய ஜனதா கட்சியின் வில்லியனூர் மாவட்டத்தின் செயல் வீரர்கள் கூட்டம் வில்லியனூர் பைபாஸ் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட பொதுச் செயலாளர் ஆனந்த் பாஸ்கரன் வரவேற்புரையாற்றினார். வில்லியனூர் பாஜக மாவட்ட தலைவர் ஓ அனிதா தலைமை உரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்கள் குடிமைப்பொருள் வழங்கல் துறை மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார், மாநில பொதுச் செயலாளர்கள் மோகன்குமார், மௌலிதேவன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். அதனைத் தொடர்ந்து நோக்க உரை ஆற்றிய மாவட்ட பொறுப்பாளர் எஸ் எஸ் ஆனந்தன் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நிர்வாகிகள் செய்ய வேண்டிய பணிகளை குறித்து எடுத்துரைத்தார். மேலும் மாவட்ட துணைத் தலைவர்கள் ஹயக்ரீவர், தங்கராசு, பாண்டுரங்கன், அனுசுவை, மாவட்ட பொருளாளர் அமிர்தராஜன், மாவட்ட செயலாளர் கனகராஜ், மணிகண்டன், வேதகிரி, மல்லிகா மற்றும் தொகுதி தலைவர்கள் ஊசடு தொகுதி தலைவர் ஐயனார், திருபுவனை எஸ் ஆர் பாஸ்கரன், வில்லியனூர் தட்சிணாமூர்த்தி, மங்களம் பிரகாஷ், மண்ணாடிப்பட்டு வேதாச்சலம் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். நிறைவாக மாவட்ட பொதுச் செயலாளர் சண்முகம் நன்றி உரை ஆற்றினார். புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான குயிலாப்பாளையம் கிராமத்தில் சர்வதேச மனித உரிமைகள் தூதர் அமைப்பகம் சார்பில் சுமார் 500க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. மேலும் பொறுப்பாளர் ராமு அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற மரக்கன்றுகள் நடும் விழா நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் சேகர் மற்றும் செயலாளர் தேவநாதன் முன்னிலையில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. மேலும் விழாவில் ஆலோசகர் சார்லஸ், சதீஷ்குமார் மற்றும் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் மாநில தலைவர் சேகர் கூறுகையில், புதுச்சேரி மாநிலத்தில் இந்த ஆண்டு 2 லட்சம் மரக்கன்றுகள் நடப்படும் என்று கூறினார். புதுச்சேரி மாநிலம் அளவில் அதிகப்படியான போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் அதனை கட்டுப்படுத்த புதுச்சேரி அரசும் காவல்துறையும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. அதனைத் தொடர்ந்து மேற்கு பிரிவு எஸ்பி வம்சிதர் ரெட்டி உத்தரவின் பேரில் கிராமந்தோறும் ஆட்டோ பிரச்சார போதை விழிப்புணர்வு திருமுனை பிரச்சாரத்தை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து திருப்புவனை தொகுதியில் உள்ள பல்வேறு கிராமங்களில் புதுச்சேரி காவல்துறையும் சாரோன் சொசைட்டி பாண்டிச்சேரி நிறுவனர் மோகன் ஆகியோர் இணைந்து நடத்திய போதை ஒழிப்பு விழிப்புணர்வு ஆட்டோ பிரச்சாரம் திருவண்டார்கோவிலில் துவங்கியது. இந்த நிகழ்ச்சிக்கு திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் Angalan, inspector Keerthivarman, sub inspector Ilango கலந்து கொண்டு ஆட்டோ பிரச்சாரத்தை துவக்கி வைத்தனர். போதை விழிப்புணர்வு பிரச்சார வாகனத்தின் முன்பாக யமதர்மன் வேடமடைந்த ஒருவர் போதை விழிப்புணர்வு பிரச்சார துண்டு பிரச்சுரங்களை வழங்கி சென்றார். இந்த பிரச்சாரம் திருவண்டார்கோவில், கொத்தமரி நத்தம், திருபுவனை, குச்சிப்பாளையம், சிலுக்காரிப்பாளையம், ஆண்டியார்பாளையம், களித்தீர்த்தால் குப்பம், மதகடிப்பட்டு வழியாக சென்று மீண்டும் திருபுவனையில் முடிவடைந்தது. இந்த நிகழ்ச்சியில் திருபுவனை போலீசார், போதை ஒழிப்பு பிரச்சார தன்னார்வலர்கள், இளைஞர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டார்கள்.
இதுகுறித்து அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், அதிமுக பாஜக கூட்டணியில் இல்லை என்று அறிவித்து எந்த காலத்திலும் பாஜகவுடன் உறவுமில்லை என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். பாஜக கூட்டணியில் அதிமுக இல்லை என்பதால் சிறுபான்மையினர் அதிமுகவிற்கு ஆதரவளித்து வருவது திமுக மற்றும் பாஜகவிற்கு கலக்கம் ஏற்பட்டுள்ளது என்றவர், பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்ற உறுதியான முடிவை அறிவித்த நிலையில் தமிழகத்திற்கு வந்த பிரதமர் மோடி அதிமுக நிறுவனர் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவை புகழ்ந்து உண்மையை பேசினார். அது அவரது நிலைப்பாடு. இதை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு புதுச்சேரி பாஜகவினர் பாஜக தேர்தல் துண்டு பிரச்சுரங்களில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா படத்தை போட்டு சமூக வலைதளங்களில் பரப்பி மலிவு விளம்பரத்தை தேடுவதை அதிமுக வன்மையாக கண்டிக்கின்றது என்றும், புதுச்சேரி மாநில அந்தஸ்து உள்ளிட்ட எந்த மாநில நலன்களையும் செய்து தராத பாஜக தேர்தல் நேரத்தில் செய்யும் கபட நாடகத்தை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், புதுச்சேரியில் பாஜகவிற்கு ஆதரவு தருவதாக முதல்வர் ரங்கசாமி அறிவித்தும் பாஜக வேட்பாளரை நிறுத்த முடியாமல் அக்கட்சி திணறி வருவதாகவும், வரும் மக்களவைத் தேர்தலில் பாஜகவிற்கு புதுச்சேரி மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என அன்பழகன் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசியவர், புதுச்சேரியில் 2 முறை ரங்கசாமியை முதலமைச்சராக ஆக்கியது அதிமுக தான். எந்த காரணத்தை கூறி ரங்கசாமி கட்சி ஆரம்பித்தாரோ அதை அதிமுக தான் தொடர்ந்து புதுச்சேரி மாநில உரிமைகளுக்காக போராடி வருகின்றது. ஆகவே அதிமுகவிற்கு தான் முதல்வர் ரங்கசாமி ஆதரவளிக்க வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். இஸ்லாமியர்கள் 5 வேளை தொழுகை நடத்தக்கூடிய பள்ளி வாசல்களில் நடைபெறக்கூடிய வணக்க வழிபாடுகள் என்னென்ன, இஸ்லாம் கூறக்கூடிய சகோதரத்துவம் குறித்து மாற்று மத சகோதரர்களுக்கு அளிக்கப்படும் மரியாதை, மாண்புகள் உள்ளிட்டவைகள் குறித்து விளக்குவதற்காக புதுச்சேரி மீரா பள்ளியில் ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் அமைப்பின் சார்பில் இறை இல்லத்தில் சகோதரத்துவ சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இந்த அமைப்பின் மண்டல அமைப்பாளர் அப்துல் ஹமீத் சிறப்புரையாற்றினார். மீரா பள்ளிவாசல் நிர்வாகிகள் பங்கேற்று அனைவரையும் வரவேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் மாற்று மத சமூகத்தை சார்ந்த 50க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்று வழக்கமாக பிற்பகல் நடைபெறக்கூடிய தொழுகையினையும் பள்ளிவாசல் உள்ளே அமர்ந்து நேரடியாக பார்த்தனர். அவரவர் மதம் அவரவருக்கே உரித்தானது என்ற முகமது நபி அவர்களின் ஆளுரைப்படி அனைத்து சமயத்தினரையும் இணக்கத்தோடு அணுக வேண்டும் என்பதை இந்த நிகழ்ச்சி எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. Lions Club of Pondicherry host மற்றும் லூர்து கிளினிக் மற்றும் லூர்து பல் கிளினிக் இணைந்து நடத்திய இலவச மருத்துவ முகாம் தூய ஜென்மராக்கினி அன்னை பேராலயத்தில் நடைபெற்றது. லயன் சங்க தலைவர் லயன் லாரன்ஸ் மற்றும் அருட்திரு ரொசாரியோ ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இம்முகாமில் முன்னாள் ஆளுநர் செல்வகணபதி, அருட்திரு ஆருண் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். லயன் மண்டல தலைவர் புஷ்பராஜா மற்றும் லூர்து கிளினிக் ஜோஸ் மாரியாண்டியன் அமலோற்பவம் ஆகியோர் வரவேற்புரை வழங்கினார்கள்.
சங்க செயலர் ஆரோக்கியதாஸ், இருதயநாதன் ஆரோக்கியர் வாழ்த்துரை வழங்கினார்கள். வட்டார தலைவர் லயன் குப்பன் நன்றியுரை வழங்கினார். இதில் பொது மருத்துவம், பல் மற்றும் நுரையீரல் உட்பட பல்வேறு நோய்களுக்கு மருத்துவம் பார்க்கப்பட்டு மாத்திரை மருந்துகள் இலவசமாக வழங்கப்பட்டது. இதில் நுரையீரல் சிறப்பு மருத்துவர் ஆண்டோனியஸ் மரியசெல்வம், டாக்டர் கைலாஷ், டாக்டர் வினோதினி ஆகியோர் கலந்து கொண்டு 300க்கும் மேற்பட்ட நோயாளிகளுக்கு மருத்துவ சிகிச்சை அளித்தனர். இதில் லயன் கேசவன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் மற்றும் உதவிகளை லயன் புஷ்பராஜா மற்றும் லயன் குப்பன் ஆகியோர் செய்திருந்தனர். புதுச்சேரி மாநில திமுக நெசவாளர் அணி மாநில துணை அமைப்பாளர் ரங்கநாதனின் இரண்டாம் ஆண்டு நினைவஞ்சலி தினம் இன்று நெல்லித்தோப்பு தொகுதி திமுக சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி சாரம் சக்தி நகர் பகுதியில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ரங்கநாதன் உருவப்படத்திற்கு நெல்லித்தோப்பு தொகுதி திமுக பிரமுகர், மாநில செயற்குழு உறுப்பினருமான ஆறுமுகம் என்கின்ற சரவணன் ரங்கநாதனின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் நெல்லித்தோப்பு தொகுதி திமுகவை சேர்ந்த கார்த்திகேயன், கிளை செயலாளர்கள் செல்வம், பிலிப், ஹரிஹரன், ராஜேந்திரன், கணேசன், ஜெய்சங்கர், ராஜசேகர் உள்ளிட்ட தொகுதியைச் சேர்ந்த திமுகவினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு ரங்கநாதனின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி உழவர்கரை தொகுதியில் பல்வேறு அடிப்படை வசதிகள் செய்து தராததை கண்டித்தும், சரி செய்யப்படாத மின் விளக்குகள், ஐமாஸ் விளக்குகள் மற்றும் குண்டும் குழியுமான சாலைகள், சுகாதாரமற்ற குடிநீர், தெருக்களில் தேங்கி நிற்கும் சாக்கடை, கழிவுநீர், அதன் மூலம் ஏற்படும் சுகாதார சீர்கேடு போன்ற பல்வேறு பிரச்சினைகளை கண்டித்து வழக்கறிஞர் ராஜ்குமார் தலைமையில் உழவர்கரை தொகுதி சமூக சேவகர் வழக்கறிஞர் சசிபாலன் முன்னிலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அடிப்படை வசதிகளை உடனே செய்து தர வலியுறுத்தி 300க்கும் மேற்பட்ட இளைஞர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இதில் கலந்து கொண்டு பேசிய வழக்கறிஞர் சசிபாலன், இதுநாள் வரை மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யாமல் இருந்துவிட்டு தேர்தல் நேரத்தில் வாக்கு கேட்க வராதீர்கள், மக்களுக்கு நல்லது செய்ய முடிந்தால் செய்யுங்கள், இல்லையென்றால் அவர்களை ஏமாற்றாதீர்கள் எனவும், உழவர்கரை தொகுதி புதிய மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறது, அது மாறும், அதனை நாங்கள் மாற்றுவோம், எனவே இனியாவது அனைத்து அடிப்படை வசதிகளையும் உடனே ஆளும் அரசும் சட்டமன்ற உறுப்பினரும் செய்து தரவில்லை என்றால் மிகப்பெரிய மக்கள் போராட்டம் வெடிக்கும், அது தனது தலைமையில் அமையும் என அவர் தெரிவித்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.